ரெண்டு பேரும் வெளியில போய் பேச போயிட்டாங்க. சங்கரன் ப்ரோவும் பிரின்ஸ் இது சுமனும் வெளியில போகும்போது சொல்லிட்டு போகணுமா இல்லையா என்கிட்ட? நான் பார்த்து போல நான். இவனை நம்பி நானும் உக்காந்து இன்னொரு நாதேரிகிட்ட ஸ்பேனர் கொடுத்து அந்த நாதேரி வரவே இல்லை. அழுது அழுது ஸ்பேனர் வாங்கினுச்சு, அந்த நாதேரியை காணோம். எரும மாடு. அசோக் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் அசோக். நீங்க நல்லா இருக்கீங்களா? முகேஷ் பாண்டே வாங்க வாங்க. Thank you Mukesh Pandey. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் லைக் போட்டு பேசுங்க, லைக் போட்டு பேசுங்கப்பா. அவன் வெளியில போயிட்டானா, வெளில ஃபோன் பேச போயிட்டாங்க. சங்கரன் ப்ரோ ரொம்ப நேரமா காணும், பாத்தீங்களா லைவ்ல? கமாண்டா காணும் பாருங்க. ம் ஓகே, நல்லா இருக்கேன். Okay okay. Sankaran ஒருத்தன் வந்தானே, யாருடா அது? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. எங்க சங்கரன் ப்ரோ பேசிட்டு வந்துட்டீங்களா? போயிட்டு வெளியே போயிட்டு. லொக்கேஷன் புதுசா இருக்கு, மொட்டை மாடி கண்ணா. ஸ்ரீதர் வேற லைவ்ல இருப்பான். அவனுக்கு என்னதான் பண்றது தெரியலண்ணா. ஸ்பேனர் கொடுக்கலன்னு நேத்து அவன் இன்னைக்கு அவன் லைவ்ல அழுகுறானா. அவன் லைவ்ல ஊன்னு அழுகுறானா. ஸ்பேனர் கூட நிலவின் தென்றல் ரேவதி அக்கா, ஸ்பேனர் கூட அக்கா, ஸ்பேனர் கூட அக்கா அப்படிங்கிறான். சாப்பிட்டாச்சுப்பா. என் இனிய இரவு வணக்கம். எங்கடா போனேன் இவ்வளோ நேரமா? ரெண்டு பேரும் ஃபோன் பேசினா வெளியே போனீங்க. பாத்தீங்களா பிரின்சஸ்னா? ரெண்டு பேரும் கரெக்டாக என்டர் ஆகுறாங்க. ரெண்டாவது ஐடி சங்கரன் ப்ரோ. பத்து ஐடி ஒவ்வொருத்தரும் கிரியேட் பண்ணி பேட் கமெண்ட் பண்றானுங்க, அநியாயம் பண்றானுங்க நம்ம லைவ்ல. ஒவ்வொருத்தரும் பத்து ஐடியா கிரியேட் பண்ணிக்கிறானுங்க, பத்து ஐடி கிரியேட் பண்ணி பேட் கமெண்ட் போடுறானுங்க. சுமனே எங்க போன கேளுங்க பிரின்சஸ் அண்ணா, நீங்களே சொல்லுங்க. டென்ஷன் படுத்துறானுங்கப்பா. பீட்டரண்ணா எங்க போயிட்டீங்க? அது ஏனோ ஏதோ ஒன்று நின்றுட்டு போகுது இப்போ உனக்கு என்ன அதுல? வாங்க சுதாகர் வாங்க, எசனிக் தம்பி வாங்க. சாப்பிட்டீங்களா தம்பி? ஏதோ லைக் போட்டு பேசுங்க, பேசிட்டே இருக்காதீங்க, லைக் போட்டு பேசுங்க சரிங்களா? அப்படியே அப்புறம் ஓடிடுவீங்க, லைக் போடாம மறந்துட்டு போயிருவீங்க. லைக் போட்டு பேசுங்க. ஏ என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அதுக்குள்ள ஏதோ அடைஞ்சு கிடக்குது, வாங்க.
அக்கா விடு, சுமன் ஒய்ஃப் கால். உனக்கு வேற வேலை இல்லையாடா? என்கிட்ட எரும மாடு, எப்போ பார்த்தாலும் லைவ்ல வந்துட்டு வேற வேலை இல்லையா வேலை இல்லையா? எதுக்கு எனக்கு எங்களுக்கு இதான்டா வேலை, சரியா? உன் வேலை என்ன, போய் வெளியே போய் பாடுறப்படா. வந்துட்டானுங்க வேணுமோ இவனுங்களுக்கு தான் கேட்க தெரியணும். அவனுங்க போடட்டும், நம்ம டைம் அவுட் பிளாக் பண்ணிடுங்க. ஓகே பிரின்ஸ், நான் ஷிஃப்ட் பிளான் போட மறந்துட்டேன் ராகவன். சாப்பிட்டாச்சு, நீங்கள்? நாங்களும் சாப்பிட்டேன்ப்பா. அப்புறம் வேலை இல்லையான்னு கேட்டால் உனக்கு வேலை இல்லையா? வேலை இல்லைன்னு லைவ்ல வந்து பார்த்துட்டு உட்காந்துருக்க எல்லாத்தையும் ஆன்னு வாயை பொழந்துட்டு. எங்களை வந்து வேலை இல்லையான்னு கேட்குறேன். எங்கள் வேலையில் நாங்கள் கரெக்டாக தான் உட்காந்துருக்கோம். யார் ஒய்ஃப் விஜய்? உன் ஒய்ஃப் தான்டா. பேடா வந்தால் கைடு. முதல்ல இந்த விஜய் பையில வந்து டைம் அவுட் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். விஜய் சுமனு நிறைய சகுனி வேலை பார்த்துட்டு இருக்கான் அந்த சு இந்த விஜய் பையா.
இதுக்கு மேல முடி.
இங்கே இருக்கிறத அங்கே போய் சொல்லி, அங்கே இருக்கிறத இங்கே வந்து சொல்லிட்டு நிறைய சகுனி வேலை பார்த்துட்டு இருக்கான் இவன். சந்தோஷ் மைண்ட் your words. இல்லை இல்லை அவனை டைம் அவுட் கொடுத்தாச்சு அண்ணா, டைம் அவுட் கொடுத்தாச்சு. ரொம்ப ஓவரா பண்ணிட்டு உட்காந்துருக்கானுங்க வந்துட்டு பேசிட்டு. இவனுங்களுக்கு தான் பேச தெரியுங்கிற மாதிரி. இப்போ என்கிட்டயா? ஏய் மதியம் நீ பண்ணதை இப்போ பிரின்சஸ் அண்ணாட்ட சொன்ன எல்லாம் கோவப்பட்டு பேச ஆரம்பிச்சிருவாங்க. கம்முனிரு. ஹாய் வாங்க ராஜா. என் விஜய் பேச பயமா இருக்கு உங்ககிட்ட. என்னாச்சு கோபப்படுறீங்க? துமுறா பேசினா அப்புறம் துமுறா தான் பேசுவோம். ஏன் இவ்வளோ டென்ஷனு? டென்ஷன்லாம் ஒன்றும் இல்லையே, நல்லா தான் இருக்கேன் ராஜா. ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா டின்னர்? சாந்தனு தம்பி என்ன பண்ணுறாங்க? என்ன வரை எங்கம்மா போன ரசிதா?